ஆதியீர் பிரமனார்தாம் அர்ச்சித்தார் அடியினை கீழ் ஓதிய வேத நாவர் உணருமார் உணரலுற்றார். ஜோதியிற் சுடராய்த் தோன்றி சொல்லினை இறந்தார் பல்பூ கோதி வண்டறையும் சோலை குறுக்கை வீரட்டனாரே. கோதி வண்டறையும் சோலை குறுக்கை வீரட்டனாரே. நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்றினீர் பூரி தாட்டும் மந்தனாரையே கொள்வான். சாற்று நாள் அற்றதென்று தருமராய் சருகாய் வந்த கூற்றினை உமைப்பார் போலும் குறுக்கை வீரட்டனாரே. தழைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபர மணலார் கூப்பி அழைத்தங்கே ஆவின் பாலை கறந்து கொண்டாட்டம் கண்டு பிழைத்த தன் தாதை தாளை பெருங்கொடு மழுவால் வீச குழைத்ததோர் அமுதம் ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. சிலந்தியும் ஆனை காவே திருநிழற் பந்தம் செய்து உழந்தவன் இறந்த போதே கோச்செங்கண்ணுமாக கலந்த நீர் காவிரி சூழ் சோணாட்டு சோழர் தங்கள் குலத்தினிற் பிறப்பித்திட்டார் குறுக்கை வீரட்டனாரே. ஏருடன் ஏழடர்த்தான் எண்ணியாயிரம் பூக்கொண்டு ஆருடை சடையினானை அர்ச்சித்தான் அடியினை கீழ் வேறுமோர் பூக்கூரைய மேமலர் கண்ணை மிண்ட கூறுமோர் ஆழி ஈந்தார் குறுக்கை வீரட்டனாரே. கல்லினால் எரிந்து கஞ்சி தாமும் சாக்கியனார் நெல்லினார் சோறு நாமே நெல்விசும் பால வைத்தார். எல்லியாங் எரிகை ஏந்தி எழில்திகழ் நட்டம் ஆடி கொல்லியாம் பண்ணுவ உந்தார் குறுக்கை வீரட்டனாரே. காப்பதோர் வில்லும் அம்பும் கையதோர் இறைச்சி பாரம் தோற்பெரும் செருப்பு தொட்டு தூயவாய் கலசம் மாற்றி தீப்பெரும் கண்கள் செய்ய குருதி நீர் ஒழுக தன்கண் கோப்பதும் பற்றி கொண்டார் குறுக்கை வீரட்ட நாரே. நிறைமறை காடு தன்னில் நீண்டெரி தீபம் தன்னை கரை நிறத்தெளிதன் மூக்கு சுட்டிட கனன்று தூண்ட நிறைகாடல் மண்ணும் விண்ணும் நீண்டவானுலகம் எல்லாம் குறைவர கொடுப்பார் போலும் குறுக்கை வீரட்ட நாரே. அணங்குமம் பாகமாக அடக்கிய ஆதிமூர்த்தி வணங்குவார் இடர்கள் தீர்க்கும் மருந்து நல்லருந்த வத்த கணம்புல்லர் அருள்கள் செய்து காதலாம் அடியார்க்கென்றும் குணங்களை கொடுப்பார் போலும் குறுக்கை வீரட்ட நாரே. எடுத்தனன் எழிற்கையிலை இலங்கையர் மன்னன் தன்னை அடுத்தொரு விரலால் ஊன்ற அலறி போய் அவனும் வீழ்ந்து விடுத்தனன் கை நரம்பால் வேத கீதங்கள் பாட கொடுத்தனர் கொற்றவானால் குறுக்கை வீரட்ட நாரே. கொடுத்தனர் கொற்றவானால் குறுக்கை வீரட்ட நாரே. திருச்சிற்றம்பலம்.